உலகத்திலே மனிதனாக பிறந்து விட்டால்
என்ன எல்லாம் சிரிக்கிறாங்க? துணிக்கு நீ மாத்தி போட்டுக்கணும் வேண்டியா?
நான் எந்த துணியும் மாற்றி போடலையே.
நல்லா பாரு,
நான் பார்க்க திருகட்டும்.
குஞ்ச பாரு.
ஏய், முதல்ல நீ குஞ்சு பாடுறா,
ஓ, நான் குஞ்ச பார்க்க மாட்டேங்க.
குஞ்சு நீ பாடுறா.
ஐயோ ஐயோ, நீ கூப்பிட்ட அவசரத்துல எங்க ஆயா பாவடை எடுத்து கட்டிக்கணும் வந்துக்கிறாரு.
என்னதுடா இதெல்லாம்? அட பாவி.
அதான் ஒரே கோயம்புற நாத்தம் அடிக்குதா?
டேய், வரமாட்டா. மோந்து வர பாக்குறியாதா?
கைட்டு வா.
கைட்டு போடுறதா?
ஹலோ, போடு போடு.
நடா இவ்வளவு நாத்தம் அடிக்குதா? எப்படா தோச்சிட்டு?
ஏண்டா அவர் பெட்டி வாசிங்களா இல்லையா?
இல்ல, கல்லு
அவரு பெட்டிக்காரர். அவரு
மேல உக்காந்துக்கிறாரு. யாரும்
ஏய் பெட்டிக்காரரா? டேய்
இல்லை மடிச்சிட்டுமா பெட்டியா? மடிக்கிட்டுமா பெட்டியா?
இல்ல, யாரோ உக்காந்துக்கிறாங்க.
உக்காந்துருப்பாங்க உக்காந்துருப்பாங்க.
ஏண்டா கல்லுக்கும் ஆளுக்கு வித்தியாசம் தெரியல?
அட மூதேவி.
ரெண்டாங்காட்டான் நானு இந்த கம்பெனி அப்படித்தான் லோடு போட்டுங்கிறேன்.
நீ யாடா ரெண்டாங்காத்தான்? நீ யாடா டேய் இருக்கிறது மொத்தம் மொத்தம் பண்ணி ஒருத்தையே நீ.
என்ன பண்றது? யாரே மண்டிக்கார அடிக்கிறான், அடிக்க மாட்டானாமா?
நான் நல்லவனுக்கு நல்லவன்டா டேய்.
ஓஹோ, இப்ப என்ன செய்ய போறீங்க?
டேய் இப்போது சந்திக்க வேண்டும், சத்யா என்ற பெண்ணை பார்க்க வேண்டும், அவரோட ஒன்று சேர வேண்டும்.
ஓ
சரிதான் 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 சரிதான். உன்னை அழைத்து வைக்கணும் பின்னாலே. என் மச்சான் மச்சான் நீ அழக வச்சாம். ஏன் மச்சான் மச்சான் அழக வச்ச உன்னுடன் என்ன ஆட வச்சாம். நீ வைக்கணும் முன்னாலே. ஏன் மச்சான் மச்சான் அழக வச்சாம்.
ஏன் மச்சா மச்சா அழக வச்சா உன்னுடன் என்ன ஆட வச்ச உன் வேகத்து வைக்கல முன்னாடி.
ரோஜா, நம்ம பாடி தென்றல் புது காற்று வீசுகிறது, தென்றல் ஏறுகிறது, அரங்கேற்றம் மிக மிக சிறப்பாக போய் கொண்டிருக்கிறது. உனக்காக ஒரு பாட்டு. ஒற்றையடி பாதையிலே அடி அந்த மக ஒற்றையடி பாதை இது யார் கருத்த முகமுடி?
டேய்
நாங்க தான் ரோட்ல தார் ஊத்துறோம்.
நீங்க எங்கடா ரோடு போறோம்லாம் வந்து
ரோட்ல தார் ஊத்துறோம்,
ஓட்டல
தார் ஊத்துறவங்களாம்.
நானு தார் ஊத்தும் போறாள்.
ஆ இவரு
இவன் லோலர் மாதிரி மெரிச்சுக்கின்னு வருவான்.
இன்னம்மா ஊத்துவோம், நான் இன்னம்மா மெரிப்பேன். ஏய்
ஏய்,
இது யார் பாது இவ்வளவு பெரிய முகமுடி, கருத்த முகமுடி?
ஏய்
நாங்க யார் தெரியுமா? நாங்க தாண்டா சிந்தாரப்பேட்டை பொட்டை ரவுடி.
பொட்ட ரவுடிங்களா?
டேய் கம்னாட்டி பேட்டை ரவுடிடா, பேட்டை
பேட்டை பேட்டைக்கு பொட்டைக்கு வித்தியாசம்.
லூசோடா நீ.
நானும் வந்த அவசரத்துல மெலாத்திட்டு இருக்கிறேன்.
சிந்தாரி பேட பேட்டை ரவுடி பெருமை என்னை பத்தி பெருமை சொல்றான் அவனுக்கு.
ஏய், எங்களை பத்தி என்ன நினைக்கிற?
அதானே
எங்க பேரை போய் கேட்டு பாரு. எங்க பேரை கேட்டாலுமே சுண்ணாம்பு சட்டி நாய் நக்காது,
ஏ நக்கனா என்ன ஆகும்?
நாய் நக்காது. நாக்கு வெந்து போடும்.
அப்புறம் எப்படி நக்கும்?
ஆமா, நான் தான் மெலாத்திட்டு இருக்கிறேன். அதான் பயமை சொல்லுவாங்க, நாய் நிறைய தண்ணி போனாலும் ஆறு நக்கித்தான் பார்க்க முடியும்.
தேவையா பையா, ஆறு நிறைய தண்ணி போனாலும் நாய் நக்கினா குடிக்கும். தேவையா பையா, தேவையா பையா.
அதான் பயமை சொல்லுவாங்க. கோல் வேலை நாயை விட்டாக்கா லொல்லுன்னு குலைக்குமா.
நாய் வாயில கோல் விட்டாக்கள் ஒல்லுன்னு கோல் நாய
அவங்க மனிதன் கிடையாது, மிருகங்கள் மிருகங்கள்.
உயிரை பூங்கா இருந்து வந்துட்டானுங்க அவனுங்க, வேற வழி கிடையாது. எப்படி இருக்கிறான் ஒவ்வொருத்தரும் எப்படி இருக்கிறான் பார்.
என்னை பத்தி உனக்கு சரியா தெரியாது.
என்னை பத்தி உங்களுக்கு சரியா தெரியல நான் யாருன்னு.
டேய் டேய்
துணிலாம் கீஞ்சி போடும்.
தெரியாத பேசிக்கிறாங்க.
தெரியாத பேசுங்கிற நீ பத்தா ஆரம்மா. நான் அச்சாலுமே
என்ன அடிக்க தெரியணும், அடிக்கணும். என்னடா ஆச்சு?
பாப்பா கலிக்கு போச்சு. பாப்பா உன் மூணாவது வீட்டு பாப்பா
யாரு விட்டு பாப்பா? என்னடா பாப்பா கலங்கி போயிடுச்சா?
அடிக்க தெரியாத கண்ணுல
கண்ணுல இருக்கிற பாப்பா கலங்கி போயிடுச்சா? அடாங்க யார்?
அதுக்கு தான் நான் உஷாராக இருந்தேன். நான்
ஆனா தான் பொறுமையா செய்டா, பொறுமையா செய்டான்ற.
கேளுங்க,
ஏய், இந்த இடத்தில் உனக்கு வேலை கிடையாது.
இது என் அத்தை மகள் நான் தான் இருக்கணும்.
அந்த பையன் பாத்துக்கிறேங்க.
என்னது?
என் அத்தை மகளை தேடி நான் தான் உனக்கு வேலை கிடையாது, நீ போடா.
ஏய், யார் அவன்? எனக்கு வளர்த்த மகள் தான். போன
அப்படின்னு பார்த்தலாம் ரெண்டுல ஒண்ணு வாழ எடு
என்னதா? ஏய், நீயா நானா என்று ஒரு கை பார்க்காமல் விடமாட்டேன்.
பார்த்துடலாம்.
ஆமா, நம்ம தான் யாரும் பார்த்துடலாம்.
ஏய், பார்க்கலாமா? பார்க்கலாம்.
ஏய், நம்மள என்ன பிலிம் காட்டுற
ஏய், என்னடா மிரட்டிட்டு இருக்கிற?
பார்த்தான்னா ரொம்ப மொத்தம் சீன் பாடுற
ஏய், என்னடா ரொம்ப சீர போற?
என்னடா ஒரு பொட்டு சடை பேசுறான்னா எப்படி?
பார்த்தா எட்டி ஓட்டம் பாரு, பல்ட்டி அடிச்சுன்னு உழுந்துச்சு பாரு.
யாரா? ஏன் அவங்க வந்தானா?
அவன் உழுந்தான் பாரு.
பேசு.
ஏய்
அப்போ சொன்ன ஓனரால கடை லீவ் ஆகி போச்சு, இல்லைன்னா ஈட்டு போட்டுன்னு வந்திருப்பேன்.
என்னண்ணா
வீட்ல.
தலைக்கு ஈட்டு போட்டுன்னு வந்திருப்பேன். ஆமா, என்ன நாடு, உன் பேர் என்ன?
ஏய், அதெல்லாம் இருக்கட்டும், நீ என்ன சின்ன பூதமா இருக்கிற? என்ன உன் பிரச்சனை?
என்னது சின்ன பூதமே இருக்குது?
ஆமா.
ஓய், யார் தெரியுமா வந்துக்கிறது?
யாருடா?
தெரியல.
தெரியலடா.
சோழகரப்பன் வந்துக்கிறான்.
மூஞ்ச திறந்தா தானடா தெரியும்.
சோழகரப்பன் வந்துக்கிறான்.
சோழக்காரன். என்னுடைய பெருமையை நீதான் பாராட்ட வேண்டும்.
நீ ஆட்டாத வேற யாரும் ஆட்ட போறது பாராட்டு பார்.
என்னத்தா
அந்த பொண்ணு மடியிற மாதிரி இல்லை. நான் நேற்று ஏறிக்க சீக்கிரம் வா. அப்படியே நிற்கிறேன். போடா, எப்படியா போயா, போடா போடா, பட்டுன்னு அப்படியே போடா, நிக்காத போ.
பெண்ணே,
என்னடா?
அது என்னடா? நான் சொல்லுவதை கேள்.
பட்டுட்டு என்ன போட்டுக்கிற?
என்னாச்சா?
மூக்கலாச்சு.
அதுதான் பாயிரம் பாயிரம் வா. பெண்ணு எதற்காக வந்த
சொல்லுங்க.
ஓ பக்குவமா கேளு, அப்புறம் விட்டாக்கா சான்ஸ் கிடைக்காது.
பெண்ணே? ஆ சரி, நான் பார்த்தேன்.
அப்படியே பீராயிரம். நான் இன்னும் எப்படித்தான் சொல்லி கொடுத்தேன், என் தலையெழுத்தா போச்சு. ஆமா
ஏடா ஏடா, ஏய் அறிவு இருக்கவனா?
அது போடி அடியா.
ஏய், நீங்க ரெண்டு பேரும் சண்டை பிடிச்சிட்டு இருங்க, நான் வரேன்.
பொறுமையா போய் கேளு. எப்பா உன் கூட இருக்கிறது எனக்கு அசிங்கமா பத்துன்னு போனோமா முடிச்சுமா வந்தோமான்னு இருக்கும்.
என்னவா கண்ணு?
அந்த பொண்ணு மடிக்கிற மாதிரி இல்ல. நேற்று ஏரிக்கார மேல ஏறி குத்தம் பாரு, அந்த பாட்டை பாடு.
அந்த பாட்டா? அந்த தலா
ஒடியாந்து சேர்ந்து பிடிச்சிக்குவா.
ஆசையினாலே மனம்.
ஆடையில தொங்குது.
ஏய், யார் என்னடா?
இது இல்ல, நேற்று பால்வாடி ஸ்கூல்ல அந்த ஏதி குத்தன அந்த பாட்டை பாடு.
ஆமா, ஏய், அந்த பாட்டா? பொதுவாக என் மனசு தங்குமா?
உன் பாம்பனுக்கு அவுத்து விட்டா தொங்கு. அது கிடையாது. நேத்து எங்க ஏதி குத்த?
எங்க?
கரும்பு தோட்டத்தை ஏதி குத்துன அந்த பாட்டை பாடு.
ஆமா, கருவாப்பையா.
போடா அப்பையா. நம்மளால முடியாது அப்பா உதவாங்க.
ஏய் பெல்லு,
ஐயா கூறுங்கள்,
ஏக்கா வந்திருக்கு தெரியுமா?
எதற்காக?
இந்த அழகா காட்டிலே தேவையோட கருத்தை ஊழி.
இரு, கையெல்லாம் இல்லை, ஜாட்டி உயரம் கிடையாது. நீ வில்லனா நான் வில்லனா,
உனக்கு பாதி பேர் இருக்குதா, எனக்கு பாதி பேர் இருக்காது. உன் கூட இருக்கிறேன் நானு.
என்னோட நீ. அதனால அது துடி துடிப்பு,
அதனால ஒரு துடி துடிப்பு, ஒரு சுறுசுறுப்பு.
அதை பயிரை வச்சுக்கணும் பாரு, அது வந்து சாப்பிட்டு போ. என் அழக காட்டிலே நான் ஒரு கருத்த மொழி அனுதினமும் கொலை கொள்ளை கற்பழிப்பு உலகத்தை தெரியக்கூடிய நான் உன்னை தேடி வந்திருக்கேன்.
ஆஹா,
எதற்காக தெரியுமா?
எதனால?
அழகான பெண்களை பார்த்தால் கற்பழிக்காமல் விடவே மாட்டேன்.
ஐயோ, அட பாவி,
என்னுடைய கொள்கை ஆட்சி அது. உன்னுடைய காதலோடு சேர்ந்து கொண்டு நீ பாடிக்கொண்டு ஆடிக்கொண்டு இருந்தாய், அது எனக்கு தேவையே கிடையாது. என்னை கட்டி அழைத்து ஒரே வந்ததை உடைத்து விட்டால் வந்த வழி பார்த்து நீயும் சென்று விடலாம். நானும் என்ன சொல்றேன்.
முடியாதுடா, முடியாது. உன்னை கட்டி எடுத்து நான் முத்தம் தர வேண்டுமா?
அதுக்காக
உன் மூஞ்ச கண்ணாடியில பாத்தியாடா?
நான் இருக்கிற இடத்துல கண்ணாடி எல்லாம் இருக்குமா?
இருக்கிற இடத்துல எங்க இருக்குது?
நான் இருக்கிற இடத்துல காட்டுலயும் மோட்லையும் கிடக்குறேன்.
வச்சு பார்க்கணும், அப்பதான் தெரியும்.
ஆஹா, இருக்கிற இடத்துல கண்ணாடி இருக்குதா?
உன்னை வந்து கட்டி எடுத்து முத்தம் தர சொல்ற நீ.
முத்த தர மாட்டேன்.
முடியாதுடா,
சரி, கண்ணை மூடிக்கு நான் தான் கொடுத்துட்டு போறேன்.
முடியாதுடா.
எதானா ஒண்ணு வரணும்.
சரி, நீ கண்ணை மூட, நீ கண்ணை மூடு.
சரியா?
எனக்கு முத்தம் கொடுக்கும்போது வெக்கமா இருக்கும், வெக்கமா இருக்கும்.
முத்து முடுக்க உலகத்திலே பெண்ணாக பிறந்து விட்டால் நீ ஒரு ஆண்மகனை கட்டி பிடிக்க வேண்டும் என்றால் உனக்கு என்று அச்சம் ஞானம் பைப்பு என்று சொல்லக்கூடிய அனைத்தும் இருக்கிறது.
ஆ ஆ ஆமா, இருக்கும் அல்லவா? ஆ ஆ கண்ணை மூடிக்கங்க.
அதனாலே எனக்கு கண்ணை மூட சொல்றேன். அதைத்தானே கண்ணை மூடிக்கணும்.
ஆ
இல்லாத வாழ்வில் சுமையாக
அப்பா, அப்பா.
தாயம்மா.
இந்த பார்வை இல்லாத பாவி மடி மீது பாவம் வளர்ந்தாயம்மா, பாவம் வளர்ந்தாய். இந்த பார்வை இல்லாதே பாவி மடி மீது பாவம் வளர்ந்தாயம்மா, பாவம் வளர்ந்தாய். வளர்ந்து வளரா
ஆரிரோ அப்படி ஆரிரோ.
கூடிய உலகில் தலைதலை கோணம் இந்த தள்ளாத வயது வண்ணக்கிளிய வனத்திலே கொடுத்து விட்டு விண்ண நோக்கி பறந்து
விட்டார் அம்மாவுடைய அன்னை.
அப்பா,
பார்வை இல்லாத உன்னை எப்படி அம்மா காப்பாற்ற போகிறேன்?
அப்பா, எனக்கு ஒண்ணு
இந்த கண்ணிலான பாவி உனக்கு ஒரு கல்யாணத்தை செய்து எப்படி அம்மா கண்குளிர எந்தன் பண்ணை கிளி கோரு கள்ளவரனை நான் அங்கு நான் தேடிடுவேன். வரதட்சணை கேட்டிடும் வஞ்சக உலகில் எப்படி
உலகமம்மா
நான் அழுதால்
ஆ ஓ.
நீ பார்த்தாயா மகனே, நம்முடைய வாழ்க்கை எப்படி எல்லாம் விளையாடுகிறது என்று.
அப்பா, அப்பா, நம்ம நிலைமை பாத்தீங்களா? நம்ம நிலைமை யாருக்குமே வரக்கூடாது அப்பா. அப்பா, அமைதி குலைந்தது எந்த ஆசை நெஞ்சும் அழிந்தது என்ன ஆசை அச்சடி.